ரெண்டு முக்கியமான பூச்சிகள், அதாவது ஒன்று வந்து பூச்சின்னு சொல்ல முடியாது, அது வந்து ஒரு சிலந்தி, இனி ஒன்று வெள்ளை ஈ. இது ரெண்டுமே மற்ற உலகத்திலிருந்து இந்தியாவில் வந்த பூச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து இங்கிலீஷில் வந்து எக்ஸாட்டிக் இன்செக்ட்ஸ் இல்லை எக்ஸாட்டிக் பெஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நான் நேட்டிவ் பெஸ்ட்னு சொல்லுவாங்க. நான் நேட்டிவ் இல்லை எக்ஸாட்டிக் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து நம்ம ஊரில் இல்லாத பூச்சிகள், அல்ல நம்ம ஊரில் இல்லாத மைட், அல்லது நம்ம ஊரில் இல்லாத spider ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பூச்சிகள் தான் அதனுடைய சுருக்கம். இப்போ நம்ம ஊரில் ஒரு பூச்சி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய எதிராளிகளும் நம்ம ஊரில் இல்லைன்னு அர்த்தம். அப்படின்னா அது வெளியே ஊர்லேருந்து வந்திருக்கு, அதனுடைய எதிர் இன்செக்ட்ஸ், அதாவது அதனுடைய ஒட்டுண்ணிகளும் அல்லது அதனுடைய இறைவழிகளும் ஒன்றுமே இந்தியாவில் இருக்காது. அதனால் ஆரம்ப கட்டத்தில் வந்து அது எப்போவுமே ஒரு பிரச்சனை தரக்கூடியது. அதனால தான் 1998 தான் இந்த sempaan silanthi முதல்ல வந்து இந்தியாவிலேருந்து ரெக்கார்ட் பண்ணுறாங்க. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா அந்த sempaan silanthi முதல்ல ரிப்போர்ட் பண்ணதும் எங்கள் ஆராய்ச்சி நிலையம் தான், காயங்குளம் ஆராய்ச்சி நிலையத்தில் தான் முதல்ல ரிப்போர்ட் பண்ணுறாங்க, சத்யமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேடம். இப்போ இந்த sempaan silanthi என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால், இது வந்து தென்னை ஓலையையோ தென்னை தடியையோ தென்னை குருத்தோலை ஒன்றும் தாக்கக்கூடியதில்லை, நம்ம குறும்பைகளை மட்டும் தாக்கக்கூடிய ஒரு பூச்சி. பூச்சியில் அது வந்து ஒரு சிலந்தி. சிலந்தின்னா சாதாரண உங்களுக்கு தெரியும், சிலந்தின்னு சொன்னால் 8 கால் இருக்கும், இதுக்கு வந்து 4 கால் தான் இருக்குது. 4 கால் சிலந்தின்னு வைங்க. இப்போ இந்த 4 கால் சிலந்தி இந்த குறும்பையுடைய தொப்பி பாகத்துக்கு உள்ளாடி போயிடும். அதான் இதனுடைய என்ட்ரி. இதனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 mmல 4ல் ஒரு பகுதி தான் இருக்குது. கிட்டத்தட்ட 250 மைக்ரான் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. இந்த ரொம்ப சின்னதாக இருக்குன்னா உள்ளால போயிடும், தொப்பிக்குள்ளால போயிடும். இந்த தொப்பிக்குள்ளால போய் நல்லா ஏர் கண்டிஷன் மாதிரி இருக்கும், அங்கேருந்து சாப்பிடும். ஆற சாப்பிடணும்னா அந்த வளரக்கூடிய அந்த மெரிஸ்டமேட்டிக் டிஷ்யூ சாப்பிடும்போது தான் அது வந்து அங்கே ஒரு சின்ன ப்ரௌன் கலரில் ஒரு பாடுறோம். முதல்ல அந்த குறும்பை நீங்கள் பார்க்கும்போது தெரியும், அதில் வந்து முக்கோணமாக ஒரு மஞ்சள் கலரில் ஒரு பாடு இருக்கும். அதான் அதனுடைய சிம்டம் இண்டிகேஷன். முக்கோணமாக இருக்கிறது கொஞ்சம் கழியும் போது ஒரு கருப்பு பாடு வரும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வர வரையாக மைட் சொறி பிடிச்ச மாதிரி ஆயிரும். இதான் அந்த இது வந்து கம்ப்ளீட்டாக அந்த குறும்பையிலேருந்து உங்களுக்கு நட்டு வர இந்த சிம்டம்ஸை பார்க்க முடியும். அப்போ இது வந்து சூடு காலத்தில் அதிகமாக இருக்கும். நார்மலாக இது வந்து பிப்ரவரி டு மே டைமில் தான் நாங்கள் அதிகமாக அதை பார்த்துருக்கோம். கேரளா கண்டிஷனில், தமிழ்நாடு கண்டிஷனில் இருக்குது. அதனால் நம்ம வந்து இதை வந்து ரொம்ப அதிகமாக இதனுடைய பூச்சிக்கொல்லி மருந்துகள் தான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதை வந்து நம்ம குறைக்கணும். நாங்கள் என்ன இங்கே கேரளாவில் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், இதனுடைய ஹெல்த்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணுவோம். பாம் ஹெல்த் எப்படியுமே நம்ம நல்ல ஆரோக்கியம் உள்ள ஒரு மனுஷனுக்கு வந்து இந்த பூச்சி தாக்குதல் ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த ஆரோக்கியம் உள்ள ஆளை ஆக்குறதுக்காக தென்னைக்கு வந்து அதுக்கு ஏற்றவாறு உள்ள ஊட்டச்சத்து. அப்போ இது உள்ளே போயிடுச்சுன்னு சொன்னால் எப்படி அந்த பாதிப்பு இருக்கும். அதனால் இந்த மாதிரி உள்ளே போகிறது முன்னாடியே, அதாவது நம்ம தென்னையுடைய மகரந்த சேர்க்கை முடிஞ்ச உடனே, நார்மலாக உங்களுக்கு தெரியும், அந்த காய் வந்து ஒரு மாதத்துலேருந்து மகரந்த சேர்க்கை முடியும். மகரந்த சேர்க்கை முடித்த உடனே அது உங்களுக்கு நமக்கு தெரியும், அந்த குறும்பையோட சைடில் அந்த கீழே பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு இருக்கும். அந்த கருப்பு இருந்துச்சுன்னா குறும்பை அதாவது அதனுடைய மகரந்த சேர்க்கை முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். அந்த மாதிரி நட்ஸில் வந்து நம்ம வந்து வேப்பெண்ணெய் கூட நமக்கு கார்லிக் பேஸ்ட் இதை வந்து ஒரு 2%, அதாவது 200 கிராம் 200 மில்லி வேப்பெண்ணெய் ஒரு 200 கிராம் கார்லிக்கை வந்து நம்ம வந்து ஒரு 10 லிட்டர் தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணி அது கூட சோப் பவுடர் கூட நம்ம சேர்த்து அந்த ஒரு கலவையை வந்து நம்ம இந்த பஞ்சஸில் எஸ்பெஷலி ஆஃப்டர் பாலினேஷன், அதாவது மருந்து சேர்க்க முடிஞ்ச அந்த பஞ்சஸில் நம்ம ஸ்ப்ரே பண்ண முடிஞ்சிச்சுன்னா ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இந்த செம்பான் செல்லினோட மேனேஜ்மெண்ட்டில் நாங்கள் ரெண்டு ஸ்ட்ராட்டஜி தான் சொல்லுவோம். ஒன்று வந்து பொட்டானிக்கல் மேனேஜ்மெண்ட், இன்னொன்று வந்து நியூட்ரிஷனல் மேனேஜ்மெண்ட். அப்போ ரெண்டையுமே பக்குவமாக நம்ம விவசாயிகள் வந்து புரிஞ்சு அதுக்கேற்றவாறு இதை பண்ணணும். அதனால் பேசின் எப்போவுமே கொஞ்சம் நல்ல எஃபெக்டிவாக இருக்கணும். பேசின் எப்போவுமே நல்ல, நான் முதல்ல நம்ம இது பண்ண மாதிரி அந்த நம்ம இந்த இலைகள் அந்த மாதிரி ஓலை இதெல்லாமே தென்னையோட இதிலே பண்ணினா அது நல்ல ஒரு ரீசைக்ளிங் மெத்தட். அது கூட கொஞ்சம் இந்த பயர் எல்லாம் ஒரு 100 கிராம் போட்டிங்கன்னு வைங்களேன். இப்போ தமிழ்நாடை பொறுத்த மட்டும் நீங்கள் டெயின்ஜாவா சன்ஹம்பெல்லாம் போட்டிங்கன்னா அதனுடைய வளர்ச்சியும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த செம்பான் செல்லி இந்திய மாற்றி பாட்டுருக்கு அந்த மாதிரி ஒரு என்வாயன்மெண்ட், மைக்ரோ என்வாயன்மெண்ட் நம்ம கொண்டு வர்றது. இனி நம்ம நிறைய இந்த ஊடு பயிர்கள்லாம் பண்ணும்போதும் நமக்கு இதனுடைய தாக்குதல் குறையும். எப்போவுமே வேப்பெண்ணெய் வச்சே நமக்கு இதை வந்து கட்டுப்படுத்தலாம். அதனால் விவசாயிகள் sempaan silanthi வந்துட்டோம்னு சொன்னால் பயப்படாதீங்க. இந்த வேப்பெண்ணெயுடைய ஸ்ப்ரே ஒரு 15 டேஸ் இன்டர்வலில் 2 ஸ்ப்ரே நாங்கள் அட்வைஸ் பண்ணுறோம். அதை நீங்கள் பண்ணாலே உங்களுக்கு இதனுடைய தாக்கம் குறைக்க முடியும். இது தாக்கம் குறைஞ்சிச்சுன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து அதனால் நல்ல மகசூலும் கிடைக்கும். அது வந்து ஆரம்ப கட்டத்தில் ரொம்ப அதிகமாக இருந்தால் கூட இப்போ வந்து அதனுடைய எதிர் ஒட்டுண்ணிகள் அது மாதிரிப்பட்டது எல்லாமே வந்துருச்சு. நல்லா மைட்ஸை பிடிக்கக்கூடிய மற்ற mites, ப்ரிடேட்டரி mites இருக்குது, நியூசிலஸ் பராக்கி, டெல்லா ஸ்பீஷ், இந்த மாதிரி நிறைய mites இருக்குது. அதே பார்த்துக்கும். ஸோ அதனால் இந்த செம்பான் சிலந்தியுடைய தாக்குதலை வந்து நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை. நீங்கள் வந்து இந்த nutrition management plus botanical management ரெண்டும் பண்ணிட்டீங்கனாலே கட்டுப்படுத்தலாம்.